Hello friends, welcome to Spicy Home.
என்னோடய சேனலை ஃபஸ்ட் டைமாக பார்க்குறீங்கன்னா சப்ஸ்கிரைப் பண்ணிக்கங்க. பக்கத்தில் இருக்கிற பெல் பட்டனை கிளிக் பண்ணி ஆளுங்கிற ஆப்ஷனை கொடுத்துருங்க. அப்போ தான் நான் போடுற வீடியோ எல்லாமே உங்களுக்கு நோட்டிஃபிகேஷனில் வரும்.
இன்றைக்கி நாம் பார்க்க போகிற ரெசிபி ஒரு ஃபிஷ் குழம்பு தாங்க பார்க்க போகிறோம். டக்குன்னு செஞ்சிடலாம். இதுக்கு வந்து வறுக்கவும் வேண்டாம், வணக்கவும் வேண்டாம். 10 நிமிஷத்தில் ஈஸியாக செஞ்சிடலாம். எப்படின்னு பார்க்கலாம் வாங்க. அதுக்கு வந்து நான் ஒரு கப்பு ஒரு தேங்காயில் பகுதி அளவுக்கு வந்து திருகி எடுத்து வச்சுருக்கேன், அது சேர்த்துக்கலாம். அது கூடவே வந்து ஒரு 7-8 சின்ன வெங்காயம் அதையும் அதுக்குள்ளேயே போட்டுக்கலாம். அது புளி வந்து ஒரு லெமன் சைஸ் அளவுக்கு புளியை நல்லா கழுகி எடுத்து வச்சுருக்கேன். இது கூடவே வந்து நாம் 3 டீஸ்பூன் சில்லி பவுடர், நான் வந்து எங்கள் காரத்துக்கு தகுந்த மாதிரி 3 டீஸ்பூன் போட்டிருக்கேன். அதுக்கு ஒரு ஸ்பூன் மல்லித்தூள். 3 டீஸ்பூன் சில்லி பவுடர் போட்டிங்கன்னா 1 டீஸ்பூன் மல்லித்தூள் போடுங்க போதும். ஒரு 3/4 டீஸ்பூன் மிளகு. இது வந்து பாறை மீன் தான் நான் வந்து எடுத்து வச்சுருக்கேன். இப்போ அந்த அரைப்பெல்லாம் அரைச்சிடலாம். அது நல்லா நைஸாக அரைச்சிக்குங்க. அரைச்சதை ஒரு சட்டி, நான் வந்து மண் சட்டியில் வைக்கிறேன். மண் சட்டியில் ஃபிஷ் குழம்பு வச்சு பாருங்கள், நல்லா டேஸ்ட்டாக இருக்கும். அந்த அரைச்சதை நம்ம மீனுக்குள்ளே போட்டு தேவையான அளவு தண்ணி ஊற்றிக்கலாம். அது கூடவே நான் வந்து முருங்கைக்காய் வந்து கட் பண்ணி அதையும் பாதியாக கட் பண்ணி போட்டிருக்கேன். இந்த மிளகாய் வந்து காரம் அதிகமாக இருக்காது, ஆனால் ஃப்ளேவர் நல்லா இருக்கும். இது வந்து பெரிய மிளகாய், இது வந்து கிடச்சிச்சின்னா போடுங்க, இல்லை அப்படின்னா பச்சை மிளகாயை 2 இதே மாதிரி கீறி போட்டுக்குங்க. பச்சை மிளகாய் போட்டாலும் நல்லாயிருக்கும். எல்லாத்தையுமே வந்து நாம் அடுப்பில் வைக்கிறதுக்கு முன்னாடி எல்லாத்தையும் போட்டு மிக்ஸ் பண்ணிக்கலாம். இது தேவையான அளவுக்கு உப்பு. இது கூடவே ஒரு சின்ன தக்காளி, ஏன்னா நாம் வந்து புளி போட்டு அரைச்சிருக்கோம். இது வந்து ஒரு ஃப்ளேவருக்காக ஒரு சின்ன தக்காளி, பெரிய தக்காளியாக இருந்தால் அரை தக்காளி போடுங்க போதும். நான் குட்டியாக இருந்ததுனால ஒரு தக்காளி போடுறேன். இது எல்லாத்தையுமே வந்து நம்ம அதுக்குள்ளேயே போட்டு நல்லா கலந்து விட்டுருங்க. அந்த உப்பெல்லாம் வந்து எல்லா பக்கம் நல்லா ஸ்ப்ரெட் ஆகிற மாதிரி கலந்து விட்டுருங்க. உங்களுக்கு தேவையான அளவு தண்ணி இப்போவே ஊற்றிக்குங்க. ரொம்ப தண்ணி ஊற்ற வேண்டாம். இது வந்து நம்ம பச்சையாக அரைச்சிருக்கிறதுனால கொஞ்சம் தண்ணி விட்டு வரும். நீங்கள் கரெக்டாக ஊற்றி அடுப்பில் எடுத்து வச்சுக்கோங்க. இப்போ அது ஓரளவு ஒரு கொதி வரட்டும். பார்த்திங்கன்னா நல்லா கொதிக்குது. இப்போ அடுப்பை வந்து சிம்மில் வச்சுருங்க. இது வந்து மீன் கரைஞ்சி போயிடும் அப்படின்ல, இது வந்து இந்த பாறை மீன் தான் நான் எடுத்தேன். இது வந்து கரையாது மீன். நம்ம அடுப்பை சிம்லேயே வச்சுட்டு இப்போ நல்லா கொதிச்சு வரையில் 1 டீஸ்பூன் அளவுக்கு தேங்காய் எண்ணெய், பச்சை தேங்காய் எண்ணெயை இதுக்கு மேலே இப்படி ஊற்றி விட்டுறலாம். அது கூடவே ஒரு கொத்து கருகாப்பில்.
அடுத்து இதுக்கு ஒரு 1/4 டீஸ்பூன் வெந்தய பவுட்ரு, இதை வந்து நாம் வறுத்து நுணுக்கி வச்சுருக்கோம், அந்த பவுட்ரு ஆட் பண்ணிக்கலாம். இப்போ பார்த்திங்கன்னா நமக்கு ஃபிஷ் கறி வந்து ரெடி ஆயிடுச்சு. இதே மாதிரி நல்லா எண்ணெயெல்லாம் பிரிஞ்சு வந்ததுக்கப்புறம் ஆஃப் பண்ணிட்டிங்கன்னா ஃபிஷ் கறி ரெடி.
இந்த ஃபிஷ் குழம்பை நீங்களும் ட்ரை பண்ணி பார்த்துட்டு எப்படி இருந்துச்சுன்னு கமெண்ட்டில் சொல்லுங்கள். இந்த ரெசிபி பிடிச்சிருந்துச்சுன்னா என்னோடய சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கங்க, லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். Thank you.